ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் டைட்டானிக் கப்பல் தான் இருக்கிறதுலே கடைசி ஆழம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க. பட் உண்மை அது கிடையாது. மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட கடலின் கடைசி ஆழம் 10,924 மீட்டர் ஆகும். இந்த 10,000 மீட்டர் ஆழத்திலும் ஒரு பாவப்பட்ட கடல்வாழ் உயிரினம் ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு கடல்வாழ் உயிரினம் என்னன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஸோ பக்கத்தில் தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ முடிஞ்சால் ஒரு தம்பு சம்பு போட்டுக்கோங்க. Thank you. கடலின் மேல் மட்டத்தில் இருந்து சுமார் 10,000 மீட்டர் ஆழத்தில் வசிக்கும் இந்த உயிரினம் பெயர் தான் அடல் ஆம்பிபோட். வெறும் 0.24 மில்லிமீட்டர் அளவு கொண்ட இந்த ஒரு உயிரினம் சுமார் 601 கடலின் அட்மாஸ்பியர் அழுத்தத்தை தாங்க கொண்ட உயிரினமாக கடலில் வாழ்ந்து வருகிறது. என்னதான் கடல்வாழ் உயிரினமாக இருந்தாலும் ஸோ இதன் வாழ்க்கையில் உணவு பஞ்சம் என்பது மிகவும் அதிகமாக இருக்கிறது. கடலில் மிகவும் ஆழமான பகுதியில் இந்த உயிரினம் வாழ்வதால் இதற்கு வெளிச்சம் என்பதே கிடையாது. கடல் நுண்ணுயிர்களையும் கடல் பாசிகளையும் தின்றே உயிர் வாழும். உணவு பஞ்சம் ஏற்பட்டால் ஒரு மாத காலம் வரை உணவே உட்கொள்ளாமல் உயிர் வாழும். இதன் வரைக்கும் கடலில் மேல் மட்டத்தில் வராத ஒரே கடல் வாழ் உயிரினம் இந்த அடல் ஆம்பிபோட் மட்டும்தான். இந்த அடல் ஆம்பிபோட் கடல் வாழ் உயிரினத்தை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஹார்ட் சிம்பிள் போடுங்க. Thank you.